Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இன்னைக்கு பிக் மேட்ச் இருக்குல்ல, big big boys are playing India versus Australia. அதை பற்றி என்னோட ப்ரிவியூ அப்சர்வேஷன் என்ன நடக்கும் நடக்கலாம்னு ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Right, Australia must win game இவங்களுக்கு. அண்ட் ஆப்கானிஸ்தான் தோத்த ஷாக்லேருந்து அவங்க இன்னும் வந்திருக்கவே மாட்டாங்க. And Australia is a good team. ஒரு எல்லா டீமுக்குமே ஒரு டிஃபீட் is you know அலௌடுன்னு சொல்லலாம். Allowed in sense they can anyone can afford to lose one match. அது லீக்ல நடக்கிறது பெட்டர் நாக் அவுட்டில் ஆகிறதோட. ரைட், ஆஸ்திரேலியா அவங்க பதினோரு பிளேயருமே மேட்ச் வின்னர்ஸுங்க. It's not that நேற்று ஏதோ ஜெயிச்சிட்டாங்க ஆப்கானிஸ்தான், பட் பதினோரு பேரில் நீங்கள் போலிங்லேயே பாருங்களேன். பேட் மிச்சல் ஸ்டார்க் ஆகட்டும், Pat Cummins, Hazlewood, Zampa himself leg spinner, all are match winning. Three big allrounders they have. Maxwell ஆகட்டும், ஸ்டோனிஸ் ஆகட்டும், மிச்சல் மார்ஷ் ஆகட்டும். எந்த அளவுக்கு இவங்களோட டீம் அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னா கேமரூன் கிரீன் இடமே இல்லை லெவனில். அது மட்டும் இல்லை, ஜாக் ஃப்ரேசர்னு ஒரு டெல்லிக்கு விளையாண்டார் தெரியுமா, அவர் ஸ்குவாட்லேயே இல்லை. இவ்வளோக்கு அவர் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக எண்பத்தி நாலு அடிச்சார் குயிக்காக, முந்நூற்றி பதினோரு ஸ்ட்ரைக் ரேட்டில் ரீசெண்டாக. Very good T twenty player. அவருக்கு ஸ்குவாட்ல இடம் இல்லைன்னா பாருங்க, ஆறு சிக்ஸ் அடிச்சார் அந்த மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக. த்ரீ ரிஷப் பந்தை நம்பர் த்ரீக்கு மூவ் பண்ணது வெரி குட் மூவ். யாரோட ஐடியா தெரில, டிராவிட் தான் ரோஹித்தா யாருன்னு, பட் ஸ்டில் அவர் தான் ஷீல்ட் பண்ணார் மிடில் ஆர்டர் எல்லாத்தையுமே. அவரு சீக்கிரம் அவுட் ஆயிருந்தா நினச்சி பாருங்க அந்த நியூயார்க் டெல்லி பிச்சில் என்ன இருக்கும்னு. ஸோ ரிஷப் பந்தை மூவ் பண்ணது very good sign for India. அதே மாதிரி Hardik Pandya back to where he belongs. அவர் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துக்கு வந்துட்டார். It's a good ஆல்ரவுண்டர்னு. இதுதான் என்னோட ஆதங்கம் முதல்ல இருந்து. சும்மா அங்கே ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் பற்றி எனக்கு பேசல. யூஸ் your potential, உன்னால முடியும் க பண்ணி காட்டுந்தான். I P L was a bad I P L for him and I P L he put everything behind him. I P L Mumbai Indians நடந்தது, க்ரௌட் மூவ் பண்ணதாகட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் பின்னாடி வச்சுட்டு திருப்பி முன்னாடி வந்து இந்தியாவுக்காக ரோஹித் சர்மா வைஸ் கேப்டன் வேறு இவர். And his innings and his bowling is very very crucial. ஒரு நாலு ஓவர்லாம் பொதுவாகவே சொல்கிறேன், இந்த மேட்ச்சுக்கு மட்டும் பேசலை. குவாலிஃபை ஆகிடுவோம், செமிஃபைனல் இருக்குது, அப்புறம் ஃபைனல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம நாக் அவுட்டில் தான் வந்து மாட்டிக்கிறோம். அது கண்டிப்பாக ரோஹித் அண்ட் டிராவிடுக்கும் தெரியும். And Rohit wants a collective effort. அவர் வந்து இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் அவர் என்றைக்குமே நம்ப மாட்டார், ஸ்பெஷலி இந்த டோர்னமெண்ட்டில். இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் ஒருத்தர் மட்டும் நைன்டி ஃபைவ் not out ஆகிட்டு இந்தியா தோக்கிறத வந்து he will never you know like it. அதுக்கு ஒரு உதாரணமே சொல்கிறேன்னா, இப்போ பங்களாதேஷ்க்கு எதிராக நூற்றி தொண்ணூத்தாறு ரன் அடிச்சோம்ல, ஜெயிச்சோம்ல, அதில் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் பேட்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பால் தான் மேக்ஸிமம் விளையாண்டது ஒரு particular player, that is Virat Kohli, இருபத்தெட்டு பால். பாக்கியெல்லாம் ஹார்திக் பாண்டியா டுவெண்ட்டி செவன் பால்ஸில் ஃபிஃப்டி, இவர் லெவன் பால்ஸில் டுவெண்ட்டி த்ரீ, ரோஹித் சர்மா மேக்ஸிமம் இருபத்தெட்டு பால் தான் ஒரு பிளேயர் பேட்ஸ்மேன் விளையாடியே ஒன் நைன்டி சிக்ஸ் கொண்டு போயிருக்காங்கன்னா it's a team game, it's a collective game. The day you understand this, it's a collective game. ஒரு இண்டிவிஜுவலை டிபெண்ட் பண்ணாமல் இருக்கும்போது you will definitely play very well. Best white ball seam bowler இந்த வேர்ல்டு obviously Bumrah. Rohit Sharma has Bumrah with him to take wickets, bowlers win you tournament. Quality spinners வேறு இருக்காங்க, அக்சர் பட்டேல், ஜடேஜா அண்ட் குல்தீப் யாதவ். இவ்வளோக்கு சாலுக்கு இன்னும் சான்ஸ் வேறு கிடைக்கல. Australia is the only team இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மூணு கப்பும் அவங்க தான், மூ எல்லா மேட்சும் ஜெயிச்சதா, கப்பு ஜெயிச்சது அவங்க தான். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாருங்களேன், ஃபைனல் ஜெயிச்சாங்க இந்தியா கிட்ட. டெஸ்ட் மேட்ச் இது வரைக்கும் ரெண்டு நடந்திருக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல், அதில் ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. ஒன் டே கப்பு ஜெயிச்சிருக்காங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்க. மூணுமே இவங்க மட்டும் தான். பாக்கி எல்லாருமே டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சதே இல்லை. நியூசிலாந்து ஜெயிச்சது, but New Zealand one day cup ஜெயிக்கல, டி டுவெண்ட்டி கப்பு ஜெயிக்கல. ஸோ இந்த மாதிரி பல you know battle within the battle இருக்குது. அண்ட் இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா ஜெயிச்ச இந்த மூணும் ஏலியன் கண்டிஷனில், ஹோம் கிரவுண்ட் இல்லை. Melbourne support, Sydney support, Brisbane support விளையாடிட்டாங்க. Home பிச்சு அந்த பிச்சு பஜனே இல்லை. வேர்ல்டு சாம்பியன்ஷிப் இங்கிலாந்தில் ஜெயிச்சாங்க. ஒன் டே இன்டர்நேஷனல் போன வருஷம் இந்தியாவில் ஜெயிச்சாங்க, இந்தியாவுக்கு எதிராக ஃபைனலில். And T twenty world cup துபாயில் ஜெயிச்சாங்க, நியூசிலாந்து ஃபைனல் அடிச்சு. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அண்ட் இவ்வளோ ஏன் இந்த இப்போ முடிஞ்சு போச்சுல வேர்ல்டு கப்பில் they lost India and South Africa கிட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் தோத்துட்டு கப்பு ஜெயிச்சாங்க. They won the World Cup. அது அந்த அளவுக்கு அவங்களோட potential team. As I said, everyone allowed to one allowed ஒரு டிஃபீட்டு. அது பிஹைண்ட் the பே லீக்லேயே முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. ஆஸ்திரேலியாவோட பெஸ்ட் கிரிக்கெட்டிங் ஈரான்னு கேட்டிங்கன்னா இதை தான் நான் சொல்லுவேன். அது அவங்க ரிக்கி பாண்டிங்கு, இவரெலாம் இருந்தார், ஷேன் வார்னு, பிரெட்லி எல்லாம். But nineteen ninety nine, two thousand three, two thousand three லைனாக ஜெயிச்சாங்க. That was a golden period. But again அப்போ டி டுவெண்ட்டி கிடையாது, அவ்வளோ ஷெடியூலிங் அவ்வளோ டைட்டு கிடையாது, ட்ராவலிங் எக்ஸ்பெக்டேஷன் அது எதுவுமே இல்லாத காலகட்டங்கள். இப்போ இவ்வளோ இது ஏகப்பட்ட லீகில் வேறு இவங்க பிளேயர்லாம் விளையாடுறாங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா they are the best. அது முக்கியமான காரணம் அவங்க இப்போ டொனால்டு வேறு இருக்கார், Allan Donald. Yeah, Allan Donald, Pat Cummins டெஸ்ட்டுக்கு captain ஆகட்டும், மிச்சல் மார்ஷ் டி டுவெண்ட்டி, எல்லாரும் they are gelling very well and best in the business இந்த மூணு பேர். And no place for Cameron Green, நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, அது அது கண்டிப்பாக மைண்டில் இருக்கும். India and reason Rohit and Kohli ஏன் இந்த டி டுவெண்ட்டி விளையாடுறாங்கன்னா, they want to win a cup before retiring. ஏன்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அடுத்த வேர்ல்டு கப் சொல்கிறேன். அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் தான் அடுத்த வேர்ல்டு கப் ஃபிஃப்டி ஓவர்ஸ், அதுலேயும் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Age is catching up. This is the last chance for them. இனிமேல் சான்ஸ் கிடையாதுன்னு தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நடுவில் ரெண்டு வருஷமாக விளையாடாத கோலி அண்ட் ரோஹித் சர்மா ரோக்கோ திரும்பி இது விளையாடுறாங்க. That applies to Jadeja also. So இதெல்லாம் அவங்க மைண்டில் கண்டிப்பாக ஓடிட்டு இருக்கும், அந்த டைட்டில் எப்படியாவது நம்ம ஜெயிச்சாகணும்னு. அண்ட் சோ மெனி மிஸ்ஸஸ், நிறைய வாட்டி ஃபைனல் நாக் அவுட்டில் வந்து மிஸ் ஆகி போயிட்டோம். டூ தௌசண்ட் லெவன் வேர்ல்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு ஒன் டே வேர்ல்டு கப் விளாண்டோம், நாக் அவுட்டில் போயிட்டோம். எட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாடிருக்கோம், ஜெயிக்க முடியல. ரெண்டு வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் விளாண்டோம், அதுவும் ஜெயிக்க முடியல நியூசிலாந்து ஆஸ்திரேலியாக்கு எதிராக. இதெல்லாம் டெஃபினெட்லி ரோக்கோ மைண்டில் இருக்கும். அதான் ரோஹித் சர்மா அண்ட் கோலி மைண்டில். நான் பார்க்கணும் என்ன பண்ண போகிறாங்க. Rohit knows that one team which can beat India in the ஃபைனல்னா அது ஆஸ்திரேலியா தான். பாக்கி யாரை பற்றியும் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஸோ அதனால they will make sure இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் எப்படியாவது ஆஸ்திரேலியா நவுத்தி விட்டுறணும் குரூப்லேயே. ஏன்னா இவங்க இன்னைக்கு ஜெயிச்சான்னு வச்சுங்க, கண்டிப்பாக இந்த இந்த இன்னைக்கு வின் பண்ணுறவங்க தான் கப்பு ஜெயிக்க போகிறாங்க. இது என்னோட அசம்ஷன். இந்தியாவோ ஆஸ்திரேலியாவோ. Australia when it comes to knock out they're different game, different team. எப்படி how they're winning, why they're winning, I don't know. முதலே சொன்னதான் டிஃப்ரெண்ட் கேம் அவங்களுக்கு வெளில வரும். அதுவும் இது மஸ்ட் வின் சுச்சுவேஷன். அவங்களை பொறுத்த வரைக்கும் இதுவும் நாக் அவுட் தான். ஸோ ரோஹித் சர்மா அண்ட் டிராவிடுக்கு நல்லா தெரியும், they want to avoid Australia இந்த ஃபைனல். அதனால் எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் இந்த மேட்ச்சில் நவுத்தி விட்டுறணும்னு. இந்தியா ஜெயிச்சா மட்டும் பத்தாது, அங்கே ஆப்கானிஸ்தான் வேறு நல்ல மாதிரி ஆப்கானிஸ்தான் பீட் பண்ணும் பங்களாதேஷை, which is likely possible. New Zealand Australia தோத்துன்னா அவங்க ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா Australia definitely out of the tournament. This is the last chance for India to you know eliminate Australia. இங்கே மட்டும் கொஞ்சம் அண்டர் ப்ரெஷரில் வந்து ஏதாவது முன்ன பின்ன ஆச்சு ரிசல்ட்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆகிடும். அண்ட் ஃபைனலுக்கும் அவங்க தான் வருவாங்க. ஏன்னா செமிஃபைனல் ஆல்ரெடி இப்போ இங்கிலாந்து குவாலிஃபை ஆயிடுச்சு. And South Africa versus West Indies இப்போ நடந்துட்டு இருக்கு. West Indies already hundred nine for six தோத்துருவாங்க தான் நினைக்கிறேன். பதினாறு ஓவர் முடிஞ்சு. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி அங்கேருந்து சவுத் ஆஃப்ரிக்கா வரும். ஸோ இது இதை மைண்டில் வச்சுட்டு தான் வந்து விளையாடுவாங்க. எப்போ பார்த்தாலும் நாக் அவுட்டில் நம்ம இவங்ககிட்ட தான் நிறைய வாட்டி தோத்துருக்கோம் ஆஸ்திரேலியாட்ட. So will make sure they're not there. And one day இன்டர்நேஷ்னலில் கூட ஃபைனலில் இவங்க தான் நம்மளை அடிச்சது நம்ம ஹோம் கிரவுண்ட்லேயே. அண்ட் சைக்கலாஜிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது ஆஸ்திரேலியாட்ட நாக் அவுட்டில். எப்போதுமே நான் சொல்கிறது தான், how they win, why they win, I don't நோன்னு. இன்றைக்கி லீக் மேட்ச்சை பார்ப்போம். India will try their level best to beat them and throw them out of the tournament. Rohit Sharma prefers, he will definitely prefer non Australian இந்த ஃபைனல். ஆஸ்திரேலியா வர வேணாம்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா ஸ்ட்ராட்டஜி இது, இது பயத்தினாலேயும் அப்படிலாம் கிடையாது. ஒரு டோர்னமெண்ட் விளையாடினா எப்படி நீங்கள் பேட்டிங், போலிங் ஆர்டருக்கு கேப்டன்சி பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி இது. So you to work out strategy, right? யார் ஃபைனலுக்கு விளையாண்டா அதை பற்றி யோசிக்கணும். நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க பவர் பிளேயில் போலிங் போடும்போது டுவெண்ட்டி ஓவர் பும்ரா வைன்னு. அப்போ அப்படி யோசிக்கிறீங்களா? பவர் பிளே போடும்போது இருபதாவது ஓவரை பற்றி யோசிக்கிறீங்க. அப்போ இன்னைக்கு மேட்ச் இருக்கும்போது ஃபைனல் பற்றி யோசிங்க. If at all one team who can beat Indiana அது ஆஸ்திரேலியா தான். ஏன்னா they have the stuff. முதல்ல சொன்ன மாதிரி பதினோரு பேரும் மேட்ச் வின்னர்ஸ். ஆனால் given day any one can win. அதனால அது கண்டிப்பாக அவங்க மைண்டில் இருக்கும். It is going to be mouth watering game. எப்படி அப்ரோச் பண்ண போகிறாங்க? நம்ம தான் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிட்டோமேனு லெத்தாஜிக்கல் அப்ரோச் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா போன வேர்ல்ட் கப் விளையாண்ட டீமும் இந்த விளையாட இப்போ விளையாடுற டி டுவெண்ட்டி டீமும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் அவங்களோட அப்ரோச், அவங்களோட ஆட்டிடியூடே டிஃப்ரெண்ட். எல்லா மேட்சுமே நாக் அவுட் மாதிரி விளையாண்டாங்க. அந்த டஃப் பிச்சில் வந்து நூற்றி இருபது டிஃபெண்ட் பண்ணாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக. They are in a mission. ஜெயிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம் தான் வந்து. ஹோப் ரெயின் ஸ்டேஸாவே நாற்பது பர்சன்ட் ரெயின் இருக்கான். அப்படி ரெயின் போயிட்டு வா வாஷ் அவுட் ஆச்சுன்னா சுத்தம். ஆஸ்ட்ரே ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அடிச்சாலே போதும், அவங்க குவாலிஃபை ஆகி போயிடுவாங்க. அப்புறம் final maybe with these two will play final again, we don't know. அடுத்த சனிக்கிழமை தெரிஞ்சிடும். வரப்போகிற சனிக்கிழமை தான் ஃபைனல். நீங்கள் தான் லாஸ்ட்டு நான் குரூப் மேட்சஸ். இன்றைக்கி நைட்டு இந்தியாவுக்கு, நாளைக்கு காத்தால ஆறு மணிக்கு ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ். அவங்க முன்னாடி ஒரு சினாரியோ இருக்கும், நெட் ரன் ரேட்லாம் என்ன பண்ணும் ஏது பண்ணும்னு பார்க்கலாம். And net run rate is going to decide two one three. Update பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.